அனைவருக்கும் அன்பு வணக்கம். Welcome to my channel. நான் இன்னைக்கு நெல்லையில் நடைபெற்று கொண்டிருக்கிற பொருநை புத்தக கண்காட்சிக்கு தான் உங்களை கூட்டிட்டு போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா புத்தக கண்காட்சின்னு சொல்லிட்டு நைன்டிஸ் முட்டாயை காமிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் ஸ்டால் ஃபஸ்ட்டு மாற்றி வந்துட்டேன். அப்புறம் சரி அதில் என்னதான் இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா என் கண்ணில் பட்டது இதெல்லாங்க. இங்கே நம்ம தொண்ணூறுகளில் பயன்படுத்தின அத்தனை மிட்டாய்களும் இங்கே இருந்தது. இந்த ஸ்டாலில் ஸ்கூல் பசங்க எல்லாருமே அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாருமே இந்த மிட்டாய்களை வாங்கி விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி நாமளும் வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். முதல்ல புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வாங்கலாம்னு நினச்சேன். அப்படியே மறந்து வீட்டுக்கு வந்துட்டேங்க. நீங்கள் மறந்துடாதீங்க. அப்புறம் இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து இந்த ஏழு குதிரைகள் இருக்கிற ஸ்டிக்கர்ஸ் வந்து நம்ம வீட்டில் ஒட்டினா அது வந்து ஒரு ஒரு வைப்பு கொடுக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அந்த ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்தேன். குழந்தைகளுக்கான இந்த பத்து ரூபா புக்கெலாம் இப்போ பதினேழு ரூபாயாக மாறிடுச்சு. இது ஃபுல்லுமே ரமணிச்சந்திரன் புக்குங்க. யாருக்கெல்லாம் எழுத்தாளர் ரமணிச்சந்திரனை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு அதை பார்க்க பார்க்க அந்த புக்ஸ் வாங்கணும்னு தோணுச்சு. அடுத்து தமிழ்ச்செம்மல் பாமணி ஐயா அவர்களை நான் அங்கே சந்தித்தேன். அவரை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. அவர் அப்படியே மதிதா இந்து கல்லூரி மாணவர்கள்ட்ட நீங்கள் கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த புத்தக திறனாய்வு நிகழ்வில் அவரை வந்து என்னைய பேச வச்சார். அங்கே நான் வந்து ஒரு சின்ன உரையாடல் கொடுத்தேன். பின்னாடி ஒரு ஸ்டேஜ் ஷோ நடந்துட்டு இருந்தது. அதனால் என்னோட வால்யூம் வந்து கேட்கல.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், எஃபிஓக்கு என்ன வந்துட்டு அவங்களுக்கு உண்டான விலை எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு ஒரு சாதாரண விவசாயிக்கும் ஒரு எஃபிஓக்கும் என்ன விலை அவங்க கொடுக்குறாங்க, இவங்க என்ன விலை கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி அடுத்து.
எந்தவித முன்னேற்பாடும் இல்லை, நாம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்து அன்னைக்கு போகலை. அவர் கூப்பிட்டு பேச சொன்னதுனால அந்த குழந்தைங்கள்ட்ட என்னால் முடிஞ்ச ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் அங்கே கொடுத்தேன். அது எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அவங்கள்ட்ட நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சாதிக்கிறதுக்கு வயசு தடை இல்லை அப்படிங்கிறத நான் எனக்கு நானே டெய்லி சொல்லிக்கிற ஒரு விஷயம். அதே அவங்க கிட்ட சொன்னேன். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஒரு இலக்கை செட் பண்ணிக்கோங்க. அந்த இலக்குக்காக இப்போவே ஓட ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் வயசாயிட்டுனா நூறு மடங்கு வேகத்தில் ஓட வேண்டியிருக்கும். பெட்டர் லேட் தேன் நெவர். இதை நான் ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா ஒன்றுமே செய்யாமல் இருந்துட்டு நான் வந்து தோத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல தப்பே கிடையாது. அதை தான் நான் அவங்களுக்கு சொன்னேன். நிறைய கற்பனை பண்ணுங்கள், உங்கள் என்ன விருப்பமோ அதை நினச்சி கற்பனை பண்ணுங்க, கனவு காணுங்க. அதை நோக்கி நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து அதை கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்கும் அப்படிங்கிறத சொன்னேன். அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பி மீதி இருக்கிற எல்லா இடத்துக்கும் போனேன். படிப்பு சம்மந்தமாக நிறைய போட்டிருந்தாங்க குழந்தைங்களுக்கு. இஸ்ரோ இதிலேருந்து போட்டிருந்த அத்தனை தொழில்நுட்ப விவரங்களும் ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு போனாங்க. அப்புறம் புகைப்பட கண்காட்சியும் போட்டிருந்தாங்க. அதில் நிறைய பேர் அவங்க எடுத்த அற்புதமான புகைப்படங்களில் இங்கே பதிவிட்டிருந்தாங்க. அடுத்து ஓவிய கண்காட்சியும் இங்கே நடந்துட்டு இருந்தது. ஓவிய கண்காட்சியிலையும் நிறைய ஓவியங்கள் அங்கே இருந்தது. அந்த வரையப்பட்ட அத்தனை ஓவியங்களும் அப்படி உயிர் பெற்று பேசுகிற மாதிரி என் கண்களுக்கு தெரிஞ்சுது. அவ்வளோ அழகாக இருந்தது அத்தனையுமே. அப்புறம் பழமையான பொருட்களை இங்கே காட்சிக்கு வச்சுருந்தாங்க. இது எத்தனை வருஷ பழமை அப்படின்னு எனக்கு தெரியாது. இந்த சிம்னி விளக்கு, அருகாமனை அதெல்லாம் எனக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அருகாமனையில் கூட அழகாக டிசைன் வச்சு வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது. இது என்னன்னு எனக்கு தெரியல. இது எதற்காக யூஸ் பண்ணாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப அழகாக இருந்தது. மண் மற்றும் இரும்பாலான பொருட்களை வந்து நம்மளோட முன்னோர்கள் அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த தொட்டில் கூட பாருங்கள், எத்தனை இது வச்சு அவங்க அதை கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. நிறைய இரும்பு புக பொருட்கள் இருந்தது. அதெல்லாம் என்ன அப்படின்னு எனக்கு சரியாக தெரியலை. இதெல்லாம் முதல்ல பயன்படுத்தின தட்டச்சு, ஹார்மோனிய பெட்டி, வானொலி பெட்டி, டிவி பெட்டி, ஃபேனு இது எல்லாமே இருந்தது. பார்க்க அத்தனையும் அழகாக இருந்தது. நிறைய ரூபா நோட்டுக்கள்லாம், பழைய ரூபா நோட்டுகள், அதுக்கப்புறம் பழைய நாணயங்கள் அதுவும் இருந்தது. நகைப்பெட்டியும் அதில் வச்சுருந்தாங்க. அதுவும் மரத்தாலான நகைப்பெட்டியாக அது இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய பழம்பொருட்கள், இரும்பாலான பழம்பொருட்கள் இருந்தது. திருநெல்வேலி மக்களே, நாளையோட இந்த புத்தக கண்காட்சி முடியுது. அதாவது பதிமூணு ரெண்டில் இந்த புத்தக கண்காட்சி முடியுது. அதனால் இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயம் போய் பாருங்கள். புத்தகம் வாங்க முடிஞ்ச அளவுக்கு, உங்களால் வாங்க முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க. அதே மாதிரி இந்த பழைய பொருட்கள் கண்காட்சியும் கட்டாயம் போய் பாருங்கள். இதில் வந்து நம்ம பார்க்காத நிறைய ஐட்டங்கள் இதில் இருக்குது. அட்லீஸ்ட் இதை பார்த்து இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூட வரும் தலைமுறைக்கு இப்படிலாம் இருந்தது, நம்ம பாட்டி தாத்தாலாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்கு ஒரு வீடியோ நம்ம செல்லில் இருக்கலாம். அதனால் இதை அரிய வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வாசிப்பு வேறு உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகும். அதனால் பெரிய இன்வெஸ்ட் பண்ணாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இரநூறுவாய்க்கோ இல்லை ஒரு முந்நூறுவாய்க்கோ நீங்கள் புத்தகம் வாங்கிட்டு வந்து அதை வந்து வாசிக்கிறதுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுங்க. இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்த புக்ஸு. இது நீர் வழி படுவும். இந்த புக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். அதை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் ஜெயமோகன் ஐயாவோட கூந்தல் புத்தகம், ரமணிச்சந்திரன் அம்மாவோட இரண்டு நாவல்கள், அப்புறம் தமிழ் இலக்கணம். அது தனியாக எனக்கு ஒரு புக்கு தேவை வே வேணும்னு நான் நினச்சேன். என் குழந்தைங்களுக்கும் டீட்டெயிலாக அதை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் இந்த தமிழ் இலக்கண புக்கும் வாங்கிட்டு வந்தேன். இது பாமணி ஐயா அவர்கள் அவங்களோட கையெழுத்து போட்டு எனக்கு பரிசளித்த புத்தகம் இது. அது போக இந்த பத்து ரூபா புக்கு, அதாவது பதினேழு ரூபா இப்போ ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் ரெண்டு மூணு புக்கு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒவ்வொரு கதையும் நான் படித்து முடித்ததுக்கப்புறம் நான் அந்த கதைகளை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஒரு சிம்பிளான வேர்க்கடலை சட்னி இந்த விலாகில் பார்த்தலாம். ரெண்டு கப் பொரிகடலைக்கு ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு கால் ஸ்பூன் லெமன் பிழிஞ்சுக்கோங்க. அதை மையாக அரைச்சி கொண்டுட்டு வந்துக்கோங்க. ஒரு அருமையான சட்னி ஈஸியாக செஞ்சிடலாம். இதை தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு ஒரு கால் ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. இது சட்னிக்கு ஒரு நல்ல கலரும் நல்ல சுவையும் கொடுக்கும். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த சட்னி நல்ல மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. நாம் வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த விளாக் வீடியோவும் இந்த சட்னி ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் புத்தக கண்காட்சியை மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.